அனைவருக்கும் வணக்கம். திமுக நமக்கெல்லாம் ஒரு புது கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன கலாச்சாரம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிராமத்துலலாம் ஒரு நல்ல காரியம் நடக்குது, ஒரு கெட்ட காரியம் நடக்குது அப்படின்னா கறி சாப்பாடு அப்படிங்கிறது போடுறாங்க அப்படின்னாவே பந்தி ஒரு பக்கம் வந்து ரொம்ப பரபரப்பாக நடக்கும். இன்னொரு பக்கம் அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 பேர் உட்காந்து சீட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு 2 பேர் வந்து போதை அதிகமாகி அப்படியே தள்ளாடிட்டு நிற்பாங்க. இன்னும் ஒரு 2 குரூப் வந்து அப்போ தான் ஓப்பன் பண்ணும் சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு. ஸோ இதை மாதிரி கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது போக இப்போலாம் பார்த்தோம் அப்படின்னா பந்தி போடுறாங்க அப்படின்னா பக்கத்துலேயே வாட்டர் பாட்டிலும் வச்சிருவாங்க. ஸோ அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பட் திமுக என்ன விஷயத்தை நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா, வாட்டர் பாட்டில் மட்டும் வைக்காதீங்க, பக்கத்திலேயே ஒரு பீர் பாட்டிலும் வச்சிருங்க, அதுவும் கூலிங்கான பீர் பாட்டில வச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்களுடைய கூட்டம் மூலமா கள்ளக்குறிச்சியில அவங்களுடைய ஒரு ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ அதுல வாட்டர் பாட்டில் மட்டும் வைக்காம எல்லாருக்கும் பந்தியில உட்கார்ந்த எல்லாருக்கும் beer bottle அப்படிங்கிறதையும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் முழுசாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய 4 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் வந்து திருக்கோவிலூர் வடக்கு, திருக்கோவிலூர் மேற்கு, திருக்கோவிலூர் கிழக்கு அப்படின்னு 3 ஒன்றியம் வந்து திமுகவுக்கு இருக்கு. ஸோ அந்த 3 ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் 3 ஒன்றியத்துக்கும் 3 ஒன்றிய செயலாளர்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு உத்தரவை போட்டு உங்க தொகுதி உங்க ஒன்றியத்திலேருந்து 100 100 பேரை நீங்க கூப்பிட்டு வந்துடணும். நாம இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அவங்கெல்லாம் வச்சு ஒரு ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறத நடத்த போறோம் அப்படின்னு இந்த ஆய்வு கூட்டத்தை இப்போ ஏப்ரல் 27ஆம் தேதி இன்னைக்கு நடத்துறாங்க. ஸோ இது யாரு தலைமையில் நடக்குது அப்படின்னா ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுடைய தலைமையில் நடக்குது. ஸோ வந்து கூட்டத்தில் என்ன பேசுனாங்க, என்ன ஆய்வு பண்ணாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்லாம் தெரியல, முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வந்திருக்காங்கல்ல 300 பேர் வந்து அவங்க அவங்க வேன்ல ஏற்றியோ இல்லை மிரட்டியோ எப்படியோ கூப்பிட்டு வந்து ஒரு கூட்டத்தை காட்டியிருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கறி சோறு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு தனியார் மண்டபத்தில் தான் அந்த ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ அந்த மண்டபத்திலேயே எல்லாத்துக்கும் கறி சோறு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். வந்தவங்க பசியோட வந்திருப்பாங்க, என்ன கஷ்டத்தில் வந்திருப்பாங்களோ, சரி சாப்பாடு போட்டு அனுப்புவோமே அப்படின்னு சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் பிரச்சனை கிடையாது. பட் சாப்பாடு போட்டுட்டு வாட்டர் பாட்டில் வைக்க முன்னாடி வச்சுட்டே போறாங்க அப்படின்னா பின்னாடி வந்து beer பாட்டிலை வச்சுட்டே போயிருக்காங்க. அந்த வீடியோலாம் நம்ம பார்க்குறப்போ அந்த பியர்லாம் வந்து ரொம்ப கூலிங்காகவும் இருக்கு. இவங்களுக்கு மட்டும் எங்கே கூலிங்காக கிடைக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வெளியில புலம்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மார்க்கில் போனால் கூலிங்காக BEER கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கத்துறாங்க. பட் இவங்களை வந்து ஒரு 300 பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. 300 பேருக்கும் எங்கேருந்து கூலிங்காக BEER கிடைச்சிது அப்படின்னு தெரியல. ஸோ எல்லாருக்கும் பந்தியிலேயே இனிமேல் உங்களுக்கு சாப்பாடு தண்ணி மட்டும் கிடையாது, நாங்கள் வந்து பியரையும் வைப்போம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த இளைஞரணி அந்த ஆய்வு கூட்டம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு பெண்கள்லாம் வந்தாங்களா இல்லையா அப்படின்னே தெரியல. ஏன்னா நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறப்ப பெண்கள் தெரியல, ஒரு பெண் கூட வராமல் அந்த ஆய்வு கூட்டம் நடந்ததா அப்படின்னு கூட தெரியல. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இதை மாதிரி நம்ம ஒரு செய்தியை எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ இதை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இது மூலமா திமுக நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா, ஏன்னா ஒரு விஷயத்தை புதுசாக அறிமுகப்படுத்துறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அது மூலமா நமக்கு எதையோ ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்கல்ல, ஒரு மறைமுகமாவது உணர்த்த வருவாங்கல்ல. ஸோ அவங்க உணர்த்துறாங்களோ என்னமோ, பட் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஸோ உங்களால் அது என்னத்துக்காக இதை மாதிரி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்க முடிஞ்சுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்கிட்ட கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதை மாதிரி செய்கிறாங்கல்லங்க, இதனால வரக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை பற்றிலாம் இவங்க கொஞ்சமாவது யோசிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப இப்போ வந்திருக்காங்கன்னா 300 பேர் வந்திருக்காங்கன்னா 300 பேர் அங்கே குடிக்கிறவங்க தான் வந்திருப்பாங்களா? அட்லீஸ்ட் ஒரு 10-20 பேர் குடிக்காதவங்க வந்திருக்க மாட்டாங்க. வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, வந்திருப்பாங்க. திமுக கூட்டத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் தான், பட் வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நீங்க பியரை வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன திரும்ப தோணும்? என்ன பொதுவாக என்ன திரும்ப பண்ணுவாங்க குடிக்கிறவங்க? ஓசியில கிடைக்குது, எதுக்கு குடிக்காம போகணும், சரி எடுத்து குடிச்சிருவோமே அப்படின்னு குடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் குடிகாரங்களா மாறுவாங்க. இதுதான் காமனாக நடக்கக்கூடிய விஷயம். சரி ஃப்ரீயாக தானே கிடைக்குது, அதை ஏன் விடணும் அப்படின்னு இங்கே குடிக்க ஆரம்பித்து நிறைய பேர் குடிகாரங்களா ஆனவங்க இருக்காங்க. ஸோ ஒரு 10-15 பேர் குடிக்காதவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த கூட்டத்திலேயே அவங்களையும் குடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்தவங்க எல்லாரும் வந்து ஏதோ வேன் எடுத்து அப்படி இப்படி தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. திரும்ப போகிறப்போ எப்படி யார் ஓட்டிட்டு போவா? இல்லை டிரைவர் மட்டும் குடிக்காம இருப்பாரா? சரி டிரைவர் மட்டுமே ஒரு வேனில் வந்து ஒரு 20 பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா டிரைவர் மட்டும் குடிக்காம இருக்காரு, உள்ள இருக்க 20 பேரும் குடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த டிரைவரை அந்த 20 குடிக்காரங்களும் ஒழுங்கா வண்டி ஓட்ட விட்டுருவாங்களா? அதே மாதிரி இது வந்து ஆய்வு கூட்டத்துக்காக, ஆய்வு கூட்டம் அப்படிங்கிறது நடக்கிறது தான். பட் இந்த கரிசோர் விருந்து இருக்குல்ல beer பாட்டிலோட, அந்த விஷயம் கூட்டத்துக்காக நடத்தப்பட்டது கிடையாது. இந்த ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் ரொம்ப நாளா, பொன்முடி தரப்புக்கும் இவருக்கும் வந்து ரொம்ப நாளா ஆகாது. ஸோ பொன்முடி ராஜினாமா அமைச்சர் பதவியிலேருந்து அந்த நீக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது இந்த வசந்தம் கார்த்திகேயனுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஸோ அதனால அவர் தான் இந்த ஆய்வு கூட்டத்துக்கூடயே சேர்ந்து இதை மாதிரி கருதி விருந்தையும் போட்டு விடுங்கடா, நம்ம ரொம்ப நாளா நம்மளை எதிர்த்துட்டு இருந்த ஒரு எதிரி இவன் இறங்கினா அப்படின்னா நம்ம மேலே ஏறிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அந்த ஆளே கீழே இறங்கிட்டாரு, ஸோ கரிசோரை போட்டு விடுங்க, கூடிய பீரை போட்டு விடுங்கன்னு ரொம்ப ஒரு எக்ஸைட் ஆகி இந்த விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடக்குது இந்த விஷயம் வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இமேஜஸ் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்களே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு திமுக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.